அதாவது என் தகப்பன் என்னை நிந்திக்கட்டும், புறக்கணிக்கட்டும், நம்பாமல் இருக்கட்டும், புறம்பே தள்ளட்டும், சகோதரர்கள் என்ன விரட்டட்டும், என் சகோதரர்கள் என் மீது பகையாக இருக்கட்டும், என்னை என்னை புறம்பே தள்ளி வைக்கட்டும், பிரச்சனை இல்லை. என் தகப்பன் என் சகோதரர் என்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இந்த விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன், இவன் மூன்றாவது நபர். இந்த மூன்றாவது நபர் என்னை நிந்திக்கவும் என்னை தூஷிக்கவும் என்னை அபிஷேகம் செய்த தேவனை நிந்திக்கவும் தூஷிக்கவும் இடம் கொடுக்க முடியாது என்னால். அதான் தாவீதுடைய மைண்டு. கவனிச்சாதான் தெரியும். இதெல்லாம் பைபிளை படிக்கணும். ப ப பக்க பக்கன்ட்டு இருந்தால் ஒன்றும் புரியாது. உட்காந்து படிக்கணும் பொறுமையா. அப்பா கிட்டக்க சகோதரர்கள்ட்ட பொறுமையாக இருந்தவன் அப்படியே அதே மாதிரி போல இந்த கோலியாத்து சத்தம் போடுறப்பையும் அமைதியாக போயிருக்கலாம்ல. இல்லை, நீ மூன்றாவது நபர், நீ நிந்திப்பதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். நீ நிந்திப்பதை நான் பொறுத்து கொள்ள முடியாது. நீ கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கிறாய், முடியாது. இடம் கொடுக்கல. அடிச்சு காலி பண்றான் பாருங்க. உங்களை யாராவது தூஷித்து நிந்தித்து அவமதித்து அலட்சியப்படுத்தினாங்கன்னா தாவீதை மாதிரி அடிச்சு காலி பண்ண சொல்லல, அதையும் பொறுத்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. மூன்றாவது நபர், சம்பந்தம் இல்லாத நபர், என் குடும்பம், என் அப்பா, என் சகோதரன், என் சகோதரி, இவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு நீ யார் என்ன சொல்றதுக்கு? அதான் தாவீதுடைய மைண்டு. மூன்றாவது நபர் வரும்போது, அலட்சியப்படுத்தும் போது, புறக்கணிக்கும் போது கர்த்தரை நோக்கி பாருங்கள். தாவீதை உயர்த்தி வைத்த கர்த்தர் உங்களையும் உயர்த்தி வைப்பார். அல்லேலூயா.